அனைவருக்கும் ஆனந்தமான இறைவணக்கம். ஆண்டியையும் அரசனாக்கும் கேது யோகம். கேது பகவானால் மே பதினெட்டாம் தேதி முதல் ஐந்து ராசிக்காரர்கள் மிகப்பெரிய யோகத்தை அடைய போறாங்க. ஆடியோக்கு போறதுக்கு முன்னால் ஒரு தகவல். ஜோதிடத்தை பத்தி ஒவ்வொரு ஜோதிடரும் அவர்களுடைய அனுபவத்தின் அடிப்படையில் அவர்களுடைய கருத்துக்களையும் பலன்களையும் சொல்வாங்க. அவருடைய ஞானத்தின் அடிப்படையில் அதை விரிவாக சொல்லுவாங்க. இந்த ஆடியோவில் நாங்கள் சொல்லக்கூடிய இந்த கருத்து, இந்த பலன் எங்களுடைய அனுபவ கருத்து, ஜோதிட அனுபவ கருத்து. ஏற்றுக்கொள்பவர்கள் ஏற்றுக்கொள்ளலாம், மாற்று கருத்து இருப்பவர்களுக்கு நாம் ஏதும் சொல்வதற்கு இல்லை. கேது யோகம் மே பதினெட்டாம் தேதி முதல் நான் சொல்கிற இந்த ராசிக்காரர்களுக்கு வருது. எனவே இந்த ராசிக்காரங்க ரொம்ப கவனமாக செயல்பட்டு வரக்கூடிய வாய்ப்புகளை நீங்க சரியா பயன்படுத்திக்கிட்டா ஆண்டியும் அரசனாகலாம். ஐந்து ராசிகள் கேது பகவான் சிம்ம ராசிக்குள்ள போறதுனால இந்த ஐந்து ராசிக்காரர்களுக்கு அந்த யோகம் அடிக்குது. மிதுனம், கன்னி, துலாம், தனுசு, மகரம் இந்த ராசிக்காரங்க அற்புதமான பல புதிய பண ஆதாயங்களை பெற போறீங்க. புதிய வாய்ப்புகளை பெற போறீங்க. வருமான வாய்ப்புகள் உயரப்போது. சரியா பயன்படுத்திக்கோங்க, விழிப்போட இருந்துக்கோங்க. இந்த தருணத்தில் ஒரு அறிவிப்பையும் கொடுத்துட்றேன். மிதுனம், கன்னி, துலாம், தனுசு, மகரம் ஆகிய ராசியில மிதுனம், கன்னி, துலாம், மகரம் ஆகிய ராசிக்காரர்களுக்கு குரு கொஞ்சம் சாதகமில்லாத இடத்துக்கு வராரு மே பதினாலாம் தேதி முதல். கேது யோகத்தை தரப்போறாரு மே பதினெட்டு முதல். குரு கொஞ்சம் சாதகமில்லாத இடத்துக்கு வரதுனால இந்த நாலு ராசிக்காரங்க குரு பகவானை முறைப்படி வணங்குங்கள், குரு பகவானுக்கு பரிகாரம் செய்து கொள்ளுங்கள். கேது பகவான் தரக்கூடிய யோகம் உங்களுக்கு முழுமையாக கிடைக்க வேண்டும் என்றால் இதை செய்து கொள்வது சாலச் சிறந்தது. ஏனென்றால் மே பதினான்காம் தேதி ரிஷப ராசியிலிருந்து மிதுன ராசிக்கு குரு பகவான் பெயர்ச்சி ஆறதுனால மிதுனம், கடகம், கன்னி, துலாம், விருச்சகம், மகரம், கும்பம், மீனம் ஆகிய ராசிக்காரங்க சில சிக்கல்களையும் விரயங்களையும் சந்திக்க வாய்ப்பு இருக்கு. உங்களை பயன்படுத்த இதை சொல்லலை, வாய்ப்பு இருக்குன்னு தான் சொல்றேன். எனவே இந்த ராசிக்காரங்க குரு பரிகாரத்தை செய்து கொள்வது நல்லது. நமது ஞான பீடத்தில் அன்று குரு பெயர்ச்சி நடைபெறும் நாளில் குரு பரிகார தன ஹோமம் செய்ய போகிறோம். இந்த ஹோமத்தில் இந்த ராசிக்காரங்க சங்கல்பம் மட்டும் செய்து கொள்வதாக இருந்தால் சங்கல்பம் மட்டும் செய்துக்கலாம், அல்லது பரிகார ரக்ஷை வேணாலும் பதிவு பண்ணி வாங்கிக்கலாம். விவரம் தெரிந்து கொள்ள என்னுடைய வாட்ஸ்அப் நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்கள் மே பதினான்காம் தேதிக்குள். சரிங்களா? மிதுனம், கன்னி, துலாம், தனுசு, மகரம் ஆகிய அஞ்சு ராசிக்காரங்க கேது யோகத்தால பல அற்புதமான வாய்ப்புகளை பெற போறீங்க.
ஆசீர்வாதங்கள். இந்த ஆடியோவை உங்களுக்கு தெரிந்த அத்துணை பேருக்கும் பகிர்ந்து கொள்ளுங்கள். வருகின்ற மே பதினெட்டாம் தேதி நம்ம தெய்வீக மந்திர உபாசனை தரப்போகிறோம். நேரடியாக வந்து எடுத்துக்கலாம். நேரடியாக வர முடியாதவங்க தபால் மூலமாக வாங்கிக்கலாம். உங்களோட குலதெய்வம் அல்லது உங்களது இஷ்ட தெய்வம் எந்த தெய்வமாக இருந்தாலும் அந்த தெய்வத்தினுடைய மூலமந்திரம், அந்த தெய்வத்தினுடைய அஞ்சன திலகம், அந்த தெய்வத்தினுடைய வழிபாட்டு முறை, அந்த தெய்வத்தினுடைய மந்திர கொடுவை ஆகியவற்றை பெற்று உங்கள் வீட்டில் வைத்து நாங்கள் சொல்லித்தரும் முறைப்படி தெய்வத்தை முறையாக வீட்டிற்குள் அலையுங்கள். தெய்வ தரிசனம் காணலாம். விவரம் தெரிந்து கொள்ள வாட்ஸ்அப் எண்ணுக்கு தொடர்பு கொள்ளுங்கள். ஆனந்தம் மலரட்டும், ஆனந்த ஒளி பரவட்டும்.